வச்சிருக்கேன், ஒரு பட்டியலே வச்சிருக்கேன். இப்ப கடந்த வாரம் திருச்சியில நடந்த மீட்டிங்ல நான் கேட்ட கேள்விகளுக்கு வந்து ரயில்வே துறை கொடுத்த பதில்களை வச்சிருக்கேன். இதுல ஒன்றும் பாலிடிக்ஸ் கிடையாது, இதெல்லாம் பப்ளிக் கிரீவன்ஸ் தான். இதுல வந்து எல்லா கேள்விக்கும் நீங்க பெரும்பாலான கேள்விக்கு பதில் என்னன்னு பாத்தீங்கன்னா ரயில்வே போர்டு முடிவு எடுக்கணும்னு சொல்லுவாங்க. எந்த சின்ன விஷயத்தை கேட்டாலும் ரயில்வே. இங்க இருக்கிற அதிகாரிகள் முன்னாடியெல்லாம் சதர்ன் ரயில்வேயோட ஜிஎம்னா சர்வ வல்லமை படைத்தவரா இருப்பார். இதுல பாலிடிக்ஸே கிடையாது. ரயில்வே துறையை பேசுறது என்ன இருக்கு? ரயில்வே துறையை பத்தி பேசுறது என்ன குறை?
சார் நீங்க பேசுங்க சார்.
ஆமா, வழக்கம் சொல்லியாச்சு.
சார் நீங்க பேசுங்க சார்.
சொன்ன ஃபேக்ட்டுக்கு தப்புன்னு சொல்ல சொல்லு, நான் சொன்ன கணக்கு தப்புன்னு சொல்லு. 29 லட்சம் தான் வருது தமிழ்நாட்டுக்கு, அதுல என்ன தப்பு?
Two, two.
நீங்க தப்புனா பேசுங்க, நீங்க எல்லாம் கரெக்ட் தான் பண்ண வேண்டாம். என்ன
அடாங்கப்பா, வாங்கய்யா, சொல்றதை கேளுங்கய்யா.
என்ன பேசுறது? Government fund sir. Right right வா சொல்லுங்க. ஃபேன் வேண்டாம். சரி ரைட். நான் சொன்ன 1 ரூபாய் 29 காசு, 1 ரூபாய் 2 ரூபாய் 23 காசு கணக்கு உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. அதை விட்டுருங்க, அடுத்த வாட்டி வருவோம். உட்கார் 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 உட்கார். சொன்ன கசக்கம் ரைட். சொன்ன கருத்து என்ன? எந்த கோரிக்கையை வைத்தாலும் railway general manager railway board தான் முடிவெடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு நான் கேட்ட கேள்விக்கு பதில் இருக்கு, அதையும் நீங்க பாத்துங்க. நான் என்ன கேட்கிறேன், முடிவெடுக்க அதிகாரம் ரயில்வே ஜெனரல் மேனேஜருக்கே இருக்க வேண்டும். அப்பதான் இந்த பகுதியில கேட்கிற கோரிக்கைகளை நிறைவேற்ற முடியும். கம்பன் ரயில் வேணும்னு ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கிறோம். எதுக்கு எடுத்தாலும் ரயில்வே போர்டுக்கு போகணும்னு சொல்றாங்க. செட்டிநாடு வந்து ஒரு பழமையான ரயில்வே ஸ்டேஷன், அது ஒரு ஹெரிடேஜ் ரயில்வே ஸ்டேஷனா மாத்துங்கன்னு சொல்றாங்க. எதுக்கு எடுத்தாலும் ரயில்வே போர்டுக்கு போகணுன்றாங்க. ரெண்டாவது, காரைக்குடி வந்து மதுரை கோட்டத்துல இருக்கு, அதை திருச்சி கோட்டத்துக்கு மாத்தணும்னு சொல்றோம். அதையும் கேட்காம ரயில்வே போர்டுக்கு போகணும்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாக்குறேன், இங்க இருந்து போற தமிழ்நாட்டுல இருந்து போற ரயில்வேல எல்லாம் சப்பாத்தி சாப்பாடை போடுறாங்க. இங்க இருக்கிற சாப்பாடை கொடுங்கன்னு சொல்றாங்க. சென்ட்ரலைஸ்டு கேண்டீன்ல தான் வருது அப்படின்னு சொல்றாங்க. எல்லாத்தையும் சென்ட்ரலைஸ் பண்ணாம அந்தந்த ஊருடைய மதிப்புகளை கொடுத்து என்னப்பா உட்காரியா நீ? என்ன நான் சொல்றது என்ன தப்பு? உட்காருப்பா, உட்காருப்பா நீ. இங்க எந்த முடிவு நமக்கு வந்து தேவையானதை கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்ற கோரிக்கை வச்சிருக்கோம். நீ சாப்பாடு தமிழ்நாட்டுல இருந்து ஆரம்பிக்கிற ட்ரெயினுக்கு தமிழ்நாடு ரயில்வே கவுண்டர்ல போய் பார்த்தா ஹிந்தி பேசுறவங்க டிக்கெட் கொடுக்குறாங்க. ஏன்னாக்கா ரெக்ரூட்மெண்ட் எக்ஸாம்ல தமிழ்நாட்டுல இருந்து யாரும் எழுதுறது இல்லைன்னு சொல்றாங்க. அதனால ரெக்ரூட்மெண்ட் எக்ஸாம் மாற்றணும். தமிழ்நாட்டுல இருக்கிற பிரசன்னா போன்றவர்கள் அதிகாரிகளை வர வேண்டும். உட்காருப்பா, உட்காருப்பா, நீ என்ன வேணா பேசு.